நீங்கள் தான் this is first time இல்லையா? முதல் முறையாக இப்போ தான் இங்கே வந்திருக்கீங்க. தமிழ்நாட்டை முதல் முறை பார்த்த உடனே எப்படி இருந்துச்சு?
எங்கள் வம்சத்தில் நான் தான் ஃபஸ்ட்டாக இந்தியாவுக்கு வந்தது.
முதல் ஆளே.
முத ஆள்.
ஆ
எங்கள் தாத்தா எங்கள் அப்பாலாம் யாரும் வரல, நான் தான் ஃபஸ்ட்டாக வரும்போது இங்கே இறங்கும்போதே ஒரு எனர்ஜி, தமிழ் என்று சொல்லுதா, தமிழ் தலை நிமிர்ந்து நில்லுடா அப்படின்னு.
ஆ ஆ. ஆனால் மியான்மரில் எல்லாமே போய் சேர்ந்துருக்கப்பா.
தலையில் எல்லாருமே பூ வச்சிருப்பாங்க இந்த நேரம். அது இப்போ எங்களோட இடத்துல எல்லாம் ஏதாவது ஃபங்க்ஷனுன்னா மட்டும்தான் அதுவும் சரியான குறைவு வைக்கிறது.
ம்.
இங்கே சும்மா சாதாரணமாக கடையில் ஒர்க் பண்ணுற எல்லாருமே தலையில் பூ வச்சுட்டு கேட்க பார்க்க ஆசையாக இருந்தது.
எதை பார்க்க பார்க்க மகிழ்ச்சியாக இருந்தது?
புடவை கட்டி இருக்குது சார்.
புடவை கட்டியிருக்குது. ஆ,
ரொம்பவே சந்தோஷம். எங்கே பார்த்தாலும் இல்லை, அங்கெல்லாம் தனித்தனி யூனிஃபார்ம்ஸ் இருக்கும் எல்லாத்துக்கும். ஆனால் இங்கே இல்லை, எல்லா இடத்துலையும் எல்லாருமே சாரி கட்டியிருக்கிறாங்க. அது பார்க்க பார்க்க சந்தோஷமாக இருந்துச்சு எங்களுக்கு.
ஆனால் ஆக்சுவலாக என்னன்னா, நீங்கள் சொல்லத்தான் எங்களுக்கே தெரியுது இதெல்லாம் இவ்வளோ இருக்குன்னே. எது பார்க்க பார்க்க மகிழ்ச்சியாக இருந்தது?
கடலில் இடையில ஒரு திருவள்ளுவர் சிலை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம் சார். இந்த மாதிரி சிலை அற்புதமாக இருக்குது.